குழந்தைகள் தொடங்கி நடுத்தர வயதினர் மற்றும் முதியவர்கள் என அனைத்து தரப்பினரையும் தெருநாய்கள் தாக்கும் சம்பவங்கள் நாடு முழுவதும் அதிகரித்து வருகின்றன. மேலும் நாய்க்கடியால் உண்டாகும் ரேபிஸ் தொற்றால் ஏற்படும் உயிரிழப்பும் நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறது. இந்நிலையில் இது குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் தெருநாய்கள் தொல்லை பலருக்கும் பெரும் ஆபத்தாக மாறி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் இந்திய அளவில் அதிக நாய்கள் கடிக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. தமிழகம் மட்டுமல்ல, நாடு முழுவதும் தெருநாய்களால் தினந்தோறும் பல ஆயிரம் பேர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். நாய் கடிப்பது மட்டுமல்லாமல் ரேபிஸ் நோய் பாதிப்பால் உயிரிழப்பும் தொடர்கிறது. இதனிடையே தில்லியில் நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தாமாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உச்சநீதிமன்றம் தில்லி தலைநகர் பகுதியில் அனைத்து தெருநாய்களையும் நிரந்தரமாக காப்பகங்களுக்கு இடமாற்றம் செய்ய கடந்த பதினொன்றாம் தேதி உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. இதன் மேல்முறையீட்டு வழக்கு விசாரணையில் நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்திய பிறகு மற்றும் கருத்தடை செய்த பிறகு அவற்றை பிடித்த இடத்தில் விட்டுவிடவும், ரேபிஸ் போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாய்களை மட்டும் காப்பகங்களில் அடைக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் நாய்களை கையாளுதல் குறித்தான விழிப்புணர்வு மக்களிடம் தேவை என்று வலியுறுத்துகிறார் விலங்கு உரிமை ஆர்வலர்.
பொதுமக்களுக்கும் கொஞ்சம் விஷயம் தெரியணும். எவ்வளவு நாய் வந்து குழந்தைகளையும் காப்பாற்றிருக்கு, அதெல்லாம் டிவியில் காட்டுறது இல்லை. நம்ம எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவ் நியூஸ்னாக்கா நல்லா காட்டு தீ மாதிரி பரவும், நல்ல நியூஸ்னால் பரவாது. பொதுமக்கள் ஃபீடர்ஸ் அவளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது. எங்கெல்லாம் ஃபீடர்ஸ் இல்லையோ அங்கெல்லாம் நாய் வண்டி வரும், நாய்களை வந்து கருத்தடை பண்ணுறதுக்கு வரும். ஐம்பது நாயில் நாற்பத்தஞ்சு நாய் ஓடி போயிடும். அப்போ அது சக்ஸஸ் ஆகாது. பொதுமக்களும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணினாக்கா இந்த ப்ராஜெக்ட் சரியாகும்.
மேலும் தெருநாய்களால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகின்றன, குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது சந்திக்கும் இன்னல்கள் குறித்து விவரிக்கின்றனர் பொதுமக்கள்.
நாய்கள் வந்து அதிகமாக வண்டியில் போகிறவங்கள துரத்துது, இல்லை அதிகமாக குழந்தைங்கள வந்து அட்டாக் பண்ணுது.
பொதுவாக நாய் வந்து நம்மனால ரொம்ப தொல்லையாக தான் இருக்குது. என்னையா ரெண்டு மூணு வாட்டி துரத்திக்கிட்டு தான் மார்க்கெட்டு போக முடியலை. நாயினால் பொதுமக்களுக்கு ரொம்ப வந்து பாதிப்பு தான்.
காலைல ஏர்போர்ட் போகிறதுக்கு போவேன்ல, அந்த நேரத்துக்கு நாய் ரெண்டு மூணு நாய் கடிக்க ஓடியாருது. வண்டி ஸ்கிட்டாகி ஒரு வாட்டி விழுந்திருக்கேன்.
சிலவங்க வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க, சிலவங்க ரோட்டில் விட்டுறாங்க. வீட்டில் வச்சு வளர்த்துட்டு ஒரு ஒரு ஏதாவது நோய் வந்ததுன்னு வச்சிங்களேன், அதை வெளியே தொத்தி விட்டுறாங்க. அது ஏதாவது அலைஞ்சிக்கிட்டு அப்படி கடிக்குது. நிறைய தெருவில் வந்து ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு சின்ன சின்ன பசங்களெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு. அது உண்மையிலேயே அது ஒழிக்க வேண்டியது தான். Hundred percent okay.
இரவும் பகலும் ரொம்ப தொல்லையாக இருக்குது. ஒரு ஜனங்க இங்கேருந்து போக முடியல, அங்கேருந்து வர முடியல.
அதனால் அதை ஒழிப்பது மிகவும் சிறந்த இது.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் இந்த தெருநாய்களுடைய தொல்லை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தெருநாய்களால் பலரது வாகனம் ஓட்டிக்கிட்டே போயிட்டு விபத்து ஏற்படுது. பலரை கடிச்சு தெருநாய் கடியால் பலர் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்கள் பலருடைய கருத்தாக இருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.